மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நிவாரண உதவி வந்து மக்களை அவங்க வீட்டுக்கு வர வச்சு, ஆஃபீஸுக்கு வர வச்சு கொடுத்துருக்காரு.
அது வந்து ஒரு பெரிய தப்பு இல்லை. நீங்கள் வந்து அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் இந்த மாதிரி அவங்க தலைவர்கள் போகிறதுக்கும் திரு விஜய் போகிறதுக்குமான வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இவர்களெல்லாம் பொலிட்டிக்கல் லீடர்ஸ், இவங்கெல்லாம் கிரவுண்ட்லேருந்தே எமர்ஜ் ஆகி வந்தாங்க. இவங்கெல்லாம் தரையில தான் நின்னாங்க. இவங்க தான் ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் இவங்க கீழே தான் நின்னாங்க. ஸோ இவங்க வந்து அன்றாட பரிச்சயம் and they know how to handle also, அவங்களுக்கு புரியும். ஆனால் திரு விஜய் வந்து ஒரு ஸ்டார். அவர் வந்து தரையில் கால் பதிக்காதவர். அவர் வந்து திரையில மட்டுமே தடம் வச்சவர். அவர் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வெளியே வந்தாருன்னா உண்மையான துயரம் பாருங்க, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட விட்டு போட்டு தலைவர் வந்திருக்காருன்னு போயிடும். இது ஹானஸ்டான ஃபேக்ட், அதை புரிஞ்சுக்கணும். அந்த வெள்ள நிவாரண நிதி பாதிக்கப்படும், வெள்ள நிவாரண பணிகள் பாதிக்கப்படும். காவல்துறை பூரா இங்கே இருக்கும். சாதாரண இப்போ அண்ணாமலையோ எடப்பாடி பழனிசாமி போனால் ஒரு 500 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க நிற்பாங்க, கட்சிக்காரங்க கொஞ்சம் நிற்பாங்க, சப்போர்ட் பண்ண நிற்பாங்க, மாற்று கட்சிக்காரன் கவர்மெண்ட் இப்படி பண்ணிச்சுங்கன்னு சொல்லிருப்பாங்க. ஆனால் விஜய் போனார்னா பார்க்கறதுக்காகவே சும்மா இருக்கிறவங்களாம் போயிடும். அது எந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படாத பெட்டி கடை இருந்தவங்களும் பாதிக்க வந்துடும், பார்க்க வந்துடும். அப்போ அது ஒரு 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 ஸ்டார் அப்படிங்கிற நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் லீடர் நீங்கள் தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சாருங்கனால மட்டுமே நீங்கள் அவர் பார்த்துட முடியாது. அவர் நேற்று வரைக்கும் எங்கே உள்ள இருந்தே இன்னைக்கு மட்டும் ஏன் வரமாட்டோம் அப்படி நீங்கள் கேட்க முடியாது. அவர் வந்தாருன்னா நிறைய அசௌகரியங்கள் பொதுமக்களுக்கு ஏற்படும். அதை தெரிஞ்சு தான் செயல்பட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். அவருக்கு கொடுக்கறது நோக்கம் வந்து நிவாரணம் கொடுக்கறது தான். அதை எங்கே வச்சு கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. வர வச்சு கொடுத்தாருன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கௌண்ட்டில் கொடுக்க சொல்றாரு இவர். அப்போ அக்கௌண்ட் கொடுத்தா அப்போ உங்களுக்கு அக்கறை இல்லை, அதனால தான் அக்கௌண்ட்டில் வரீங்க. நேரம் வந்து என் கையில் காசு கொடுக்கும் அப்படி மாற்றி சொன்னால் நீங்கள் வந்து விஜய் ஏன் நேரில் வரலன்னு கேட்குறீங்க, அவர் ஏன் நேரில் காசு கொடுக்குறாங்க அக்கௌண்ட்டில் கொடுக்குறாங்க, உங்களுக்கு புரியுங்களா? அப்போ யார் யார் எப்படி எப்படி செய்யலாம்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால திரு விஜய் வந்து களத்துக்கு இறங்கி நிறைய செய்யணும். அது நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லாமே இது மாதிரி ரகசியமாக தான் போய் செஞ்சிருக்காரு. அவர் அனிதாவுடைய குடும்பத்தினர் சந்திச்சா இருக்கட்டும், துப்பாக்கி சூடில் தூத்துக்குடியில் இறந்தவருடைய குடும்பத்தை எல்லாமே ராத்திரியில் போய், ஏன்னா அவர் போனான்னா அது ஒரு சீன் ஆயிரும், அது ஒரு பெரிய படம் ஆயிரும், தள்ளுமுள்ளாயிரும், அதில் ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும். அப்போ இது மாதிரி செஞ்சாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்று கருத்துல நான் அதை ஏற்கிறேன். ஏன்னா அவருடைய ஸ்டார்டம்மை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செயல்படணும். விஜய் அவர் கட்சிக்காரரு, அவர் எப்படியா காலி பண்ணிடணும் அப்படி யோசிக்கிறதுல நியாயம் கிடையாது.
கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ என்னை மாதிரி இப்போ நான் 7, 8 தேதியில் போய் களத்துக்கு போவேன். நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக. அவரால் போய் அப்படி நிற்க முடியாது, பிரச்சனை இருக்குல்ல. அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டம் விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும். அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும். நீங்கள் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால வந்ததுன்னா பாருங்க அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க. அதனால அவர் சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கு நீங்கள் பாராட்டணும். சரி, அதை கூட மற்றவங்க செய்யல.